ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஃபீட்பேக்ஸ், இந்த வகுப்புல கலந்துகிட்ட ஃபீட்பேக்ஸ் மட்டும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பெட்டர் ஆப்ஷனா இருக்குங்க.
ஓகே சார், நான் முதல்ல சொல்றேன் சார்.
Okay sir.
ஜாமக்கோல் பிரசனம் கடந்த ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணது வந்து உங்களுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், ரெஃபரன்ஸ்க்காண்டி பார்த்தேன்.
Okay sir. Okay sir.
அதுல நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஜாமக்கோல் வந்து ஒரு கடவுள்னு சொன்னீங்க.
Okay sir. ஆமா.
கண்டிப்பா ஒரு கிளாஸ்ல அட்டன் பண்ணணும்னு வந்தேன்.
Okay sir.
நான் ஏதோ நான் கும்புற சாமி தான் அனுப்பி விட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay sir.
அவ்வளவு விஷயங்கள். ஏன்னா ஜோதிடத்து மேல எனக்கு ரொம்ப ஆர்வம். வெளிநாட்டுல இருந்தாலும் நாங்க ஜோதிடத்தை பத்தி நான் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால இது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான்.
சரிங்க. ஓகே.
நம்ம ஒரு சின்ன குழந்தைக்கு கை நிறைய சாக்லேட் அள்ளி போட்ட மாதிரி தான்.
ஓகே சார். ஆமாங்க.
ஸோ இது அதே மாதிரி பிரசனம் இப்ப நான் பார்க்கும் பொழுது அந்த கேள்வியோட உள்ள வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம், காரகாதிபதி யாரு, பாவாதிபதி யாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
கடந்த 2 வருடமா நான் ஜோதிடம் படிச்சாலும் இந்த வகுப்புல பாவக்காரகத்துவமும் கிரகக்காரகத்துவமும் அதோட அறிவு, அதை ஞாபகப்படுத்தி வச்சு கொடுக்கிற சூழலும் ரொம்ப அற்புதமா அமைஞ்சது சார்.
Okay sir. Okay sir.
ரொம்ப எக்ஸாக்டா என்னால ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியுது.
Okay sir.
இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு ஒருத்த போனேன்.
Okay sir. Okay.
இங்க சைனீஸ் அவங்க பிசினஸ் மேனு, அவங்க நீங்க பிரசனம் பார்க்க கூப்பிட்டாங்க.
Okay. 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 Okay.
Within ஒரு நிமிஷத்துல அவங்க பிசினஸ் பத்தின பதில் சொன்னேன். அவங்க எந்திரிச்சு கை தட்டினாங்க, செம்மப்பா Super அப்படின்னா.
Okay. Okay. Super super sir. ஒரு கிளாஸ் முடியறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் கிடைச்சிருக்கு, பெரிய விஷயம்.
நம்ம கிளாஸ்ல ரூல்ஸ். ஆமா, அவங்க கேட்ட கேள்வி என்ன சொன்னாங்க, என் பிசினஸ் எப்படி இருக்கு மட்டும் நீ சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
ஸோ அதை அப்படியே அவங்களுக்கு, ஏன்னா அந்த அந்த பிரசனத்தை பார்த்து அவங்க பிசினஸ் பாதிப்புல இருக்குது, பணம் லாபம் வரல, தரம் குறைஞ்சிருச்சு, ஏன்னா உயர்த்த நோக்கி சனி வந்தார், தரம் குறைஞ்சிருச்சு, எல்லாத்துக்குமே பாயிண்ட் பை பாயிண்டா வச்சேன்.
ம். ம். ம்.
அவங்க எந்திரிச்சு செம்ம அப்படின்னாங்க.
Okay. ஓகே.
ஸோ அளப்பரிய சந்தோஷம் இந்த வகுப்புல. உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவையும் நான் ஆரம்பத்துல முதல் 2 வாரம் ஸ்லோவா போற மாதிரி தெரிஞ்சு, அதுக்கப்புறம் உங்களை ஒவ்வொரு வார்த்தையும் நான் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
Okay sir. ஓகேங்க.
ஏன்னா அவ்வளவு முக்கியம் இருக்குதுன்னு நான் உணர்ந்தேன்.
ஓகே.
ஒரு வீடியோ 40 நிமிஷம்னா நான் பாக்குறது 2 மணி நேரம் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா வார்த்தையும் நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
ஆமா. Okay sir. Okay sir.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப thanks sir.
Okay sir. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நான் ஜாமக்கோல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல படிச்சுட்டு இருக்கேன் சார். வெளியில எல்லாம் படிச்சிருக்கேன்.
Okay sir.
அதை விட வந்து உங்கள்கிட்ட ஆனா நான் இன்னும் எதுவுமே பார்க்க ஆரம்பிக்கலைங்க.
Okay sir.
வெளியில பார்க்கல, படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். வந்து இதை நல்ல தரவா தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்க்கணுங்கிற அளவுல படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Okay sir.
உங்களை வகுப்பு எனக்கு படிக்க கிடைச்சது ரொம்ப பாக்கியம் சார். நிறைய வந்து வெளியில கிடைக்காத தகவல்கள்லாம் வந்து எனக்கு வந்து உங்கள்கிட்ட உங்க வகுப்புல கிடைச்சிச்சு.
Oh okay sir. Okay.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து நான் வந்து உங்கள்கிட்ட இதுல படிச்சுட்டு இருக்கேன் இப்போ.
ம்.
அடுத்த வகுப்பு ஆரம்பிச்சு நாடி வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நாடி வகுப்பு. Okay sir. Okay sir.
ரொம்ப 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 நன்றிங்க sir.
Okay sir. Okay sir. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க சார்.
ஓகே சார். வாழ்த்துக்கள் சார்.
சார், உங்களுடைய இதெல்லாம் யூடியூப்ல பார்த்தேங்க சார்.
சார். ஓகேங்க சார்.
அதில் வந்து ஜூம் கிளாஸ் கூட ஒன்று வந்ததுங்க சார். அது பார்த்தா அவங்க எல்லாருமே ரொம்ப உங்களை இதாக சொன்னாங்க.
Okay sir.
அப்போ தான் எனக்கு இதில் வந்து சேரணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்ததுங்க sir.
Okay sir. Okay sir. Okay sir.
சேர்ந்து எனக்கு ரொம்ப நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால என்னால் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலைங்க சார்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதனால தான் அடுத்த வகுப்புலையும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கிறேங்க சார்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இது வரைக்கும் எனக்கு வந்து நீங்கள் சேர்ந்தது ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஓகே சார். ஓகே, வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். சார் அடுத்து
சார், ஆக்சுவலி இந்த பிரஷ்னம் பத்தி நான் யூடியூப் ஷார்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஓகேங்கம்மா.
ஸோ அது பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து அது ஒரு பர்த்டே கிஃப்டா கொடுத்தாரு இந்த கோர்ஸ்.
ஓ சரிங்க.
ஸோ இது வரைக்கும் கிடைச்ச கிஃப்ட்லயே வந்து இதுதான் ரொம்ப ப்ரெஷியஸானது கிஃப்ட் சார்.
Okay okay
நிஜமாவே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், ஐ மீன் நிறைய learn பண்ணேன் நான் இது வழியா.
okay okay sir. Okay
உங்களோட வீடியோஸ் எல்லாம் எக்ஸலண்டா இருக்கு சார். ரொம்ப நல்லா நடத்துறீங்க.
okay ஓகேங்க.
அதனால ரொம்ப நன்றி சார் உங்களோட கிளாஸஸ்க்கு, உங்க பொறுமைக்கு மெயினா.
ஓகேங்க. ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா.
Thank you sir.
Welcome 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 welcome
sir.
sir. வணக்கம் sir.
ஐயா.
சார், நான் ஜோசியம் வந்து ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன் ஆக்சுவலா.
Okay sir.
ஆனா ரொம்ப சின்ன சின்ன கேள்விகள், சின்ன சின்ன இதுகள் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல ஆக்சுவலா. ஆனா உங்க இதை பார்த்துட்டு நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்ல முடியுது ஆக்சுவலா.
Okay sir.
ஒன்றும் ஒரு என் பையன் வந்து தூங்காம ஒரு நைட்டு 2 o'clock வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தான் ஆக்சுவலா.
Okay sir. ஓகே.
எனக்கு ஒன்றும் புரியல, இல்லடா எதுக்கு இவன் முழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றான், சுவாச பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னான். சரி, ஜாமக்கோல் என்ன சொல்றதுன்னு பார்த்தாக்கா 10ல கவிப்பு இருக்கு.
சரிங்க. ஓகே.
அப்ப அவன் பிசினஸ் ரிலேட்டட் இதை தான் திங்க் பண்றான். ஏன்டா அப்படிதானே நீ திங்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவன் ஆமா அப்படி. அப்பதான் அவன் வந்து என்ன ஜோசியராகவே அக்செப்ட் பண்ணான். இது வரைக்கும் நீ ஜோசியர், உனக்கு என்ன ஜோசியர் தெரியும் அப்படின்னு கேட்பான்.
ஓகே. சரி சரி சரிங்க.
இது சொன்ன பிறகுதான் அவன் வந்து அக்செப்ட் பண்றான் சார்.
சரிங்க.
ஜாமக்கோல் பயங்கர சூப்பரா இருக்கு சார்.
ஓகே
நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் சார்.
ஓகே சார். ஓகேங்க சார்.
நன்றி, நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம் சார். வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். சார் அடுத்தது சார்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்கம்மா.
நான் இதுக்கு முன்னாடி வேற வகுப்புல படிச்சிருக்கேங்க ஜாமக்கோல்.
ஓகே ஓகேங்கம்மா.
அப்போ ப்ரெடிக்ட் பண்ண கொஞ்சம் சிரமமாவும் இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாவே ப்ரெடிக்ட் பண்ணேன்.
சரி சரிங்கம்மா.
உங்ககிட்ட படிச்ச பிறகு இப்ப நீங்க போடுற கொஸ்டின்ஸ் எல்லாம் என்னால ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதே ஆன்சர் தான் எல்லாரும் பண்றாங்க, ரிப்ளை பண்றாங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்கம்மா.
ஆனா இன்னும் எனக்கு துணிச்சலா சொல்றதுக்கு வரமாட்டேக்கு.
ஓகேங்கம்மா.
உங்க வீடியோக்கெல்லாம் ரொம்ப பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ஓகே.
நீங்க 6 மாசம்னு சொன்னது 1 இயர் ஆக்கியிருக்கேன்னொன்னே எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். நான் திரும்ப திரும்ப அதை நான் போட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
போடுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க.
மறுபடியும் மறுபடியும் நான் கேட்கறதுனால எனக்கு அந்த துணிச்சலும் வந்துரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா, நம்புறேங்க.
கண்டிப்பா வந்துருங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா வந்துருங்க.
உங்க வகுப்பு ரொம்ப எனக்கு எளிமையா புரிஞ்சுதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்ங்கம்மா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
சார் அடுத்தது.
ஐயா வணக்கங்க ஐயா, விஜயானந்தங்க.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா, அதாவது முதல்ல நான் கத்துக்கும் போது உங்ககிட்ட 2 நாள் முழு நேர வகுப்புல கத்துக்கிட்டோம்.
ஆமாங்க.
அதை விட பெஸ்ட் வந்துட்டு என்னன்னு பார்த்தோன்னாங்க, அந்த வீடியோ தாங்க உண்மையில ரொம்ப எக்ஸலண்டா இருக்குது. இந்த மெத்தட் ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் கோர்ஸா பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ஓகேங்க.
அட்வான்ஸ்டு பாரசார நாடி படிக்கிறத விட எனக்கு இப்போ ஜாமக்கோல் தான் எனக்கு அதிக கான்சன்ட்ரேஷன். 3 மணி 4 மணி வந்துருச்சு, ரொம்ப இது பண்ணிட்டேங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
இதுல ஸ்போர்ட்ஸ் பிரசனத்தை வந்துட்டு நீங்க பண்ணினது பல கோடி ரூபா டர்ன் ஓவர் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் சிம்பிளான கடந்து போற மாதிரி ஏதோ போற வழியில அப்படியே அசால்ட்டா சொல்லிட்டு அப்படியே போயிட்டீங்க.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு உண்மையில ஏகப்பட்ட பேர் வந்துட்டு கணித்து எனக்கு தெரிஞ்ச பக்கமெல்லாம் கோடிக்கணக்கில் பணம் நிறைய பக்கமெல்லாம் தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட்டு இதெல்லாம் வந்துட்டு பணம் நிறைய புழக்காட்டம் இருக்கக்கூடிய ஒரு இதா இருந்துட்டு இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
அதை வந்து நம்ம சாதாரணமா ஒரு இதை வந்துட்டு நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம்.
ஆமாங்க. உண்மைதான் உண்மைதாங்க.
வகுப்பு ஏன்டா முடிஞ்சது அப்படின்னு ஒரு ஃபீலிங் ஆகுதுங்க எனக்கு.
ஓகேங்க ஓகேங்க.
இன்னும் கொஞ்சம் தொடராதா, இன்னும் கொஞ்சம் நாள் இருந்திருக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஒரு சின்ன ரிக்வஸ்டிங்க, இந்த கொஞ்சம் ஒரு இடைவெளி விட்டாவது ஒரு மாதம் ஒரு முறையாவது அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதாவது ஒரு இதே மாதிரி ஒரு ஜூம் கிளாஸ் மட்டும்.
சொல்லுங்க. பண்ணலாங்க கண்டிப்பா. இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பிளான் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
சரிங்க, நன்றிங்க.
இல்ல நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், நாமளும் டிஸ்கஸ் பண்ணலாங்க.
சரிங்க சரிங்க. ஏன்னா உங்களோட இந்த மாதிரி ஜூம் கிளாஸ்ல நாங்க கேள்வி கேட்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகம் நிறைய வந்துருங்க.
கட்டாயம் பண்ணலாங்க. நான் யோசனை எனக்கு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
கண்டிப்பா பண்ணலாம்.
நன்றிங்க நன்றிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
ஓகே, அடுத்ததுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார் நான் உங்களோட ஸ்டூடெண்ட் தான் சார். நாடி எல்லாமே படிச்சிருக்கேன் சார்.
வணக்கம்.
மேரேஜ் மேட்சிங் எல்லாம் படிச்சிருக்கேன்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
என்னால இந்த இது மட்டும் என்னால தொடர்ந்து கிளாஸ் கண்டினியூஸா என்னால அட்டன் பண்ண முடியலைங்க சார், கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனா எல்லாமே ரெக்கார்டட் வீடியோன்றதுனால நான் இனிமேல் படிச்சிருவேன் சார்.
படிக்கலாம் பொறுமையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படிச்சுட்டு நான் இப்பதான் சார் கொஞ்சம் ஃப்ரீ ஆனது.
Okay.
Okay sir, okay sir. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார்.
ஓகேங்கம்மா.
எல்லா கிளாஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப.
நன்றி அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப சின்ன வார்த்தை சார். நானும் நிறைய கிளாஸ் ஜாதக கிளாஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன் சார்.
சரி சரி சரி.
ஆனா உங்க கிளாஸ் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை சார்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க
எங்கேயும் இது பண்ணதில்லை. நீங்க எல்லாமே ரொம்ப தெளிவா எல்லாமே நல்லா புரியுற மாதிரி.
ஓகேங்க.
நீங்க உங்க கிளாஸ் அட்டன் பண்ணா எங்களுக்கு டவுட்டே அதுக்கடுத்து வர மாட்டேங்குதுங்க சார். எல்லாமே ரொம்ப கிளியரா இருக்குங்க சார்.
சரி சரி சரி.
ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா ஓகே.
நான் இன்னும் ஒரு 10 டேஸ்ல நான் எல்லாமே பார்த்து முடிச்சிருவேங்க சார்.
வாழ்த்துக்கள். படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிங்க. வாழ்த்துக்கள்மா.
Thanks sir. Thanks sir.
Welcome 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 welcome.
Thanks.
வேற வேற யாராவது ஃபீட்பேக் கொடுக்காதவங்க தான் கொடுத்துருங்க.
ஐயா, எனக்கு டவுட் மட்டும் இருக்கு, கேட்டுக்கலாங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஃபீட்பேக் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
சரிங்க.
வேற யாருக்காவது டவுட் ஃபீட்பேக் கொடுக்காதவங்க இருக்கீங்களா?
சார் வணக்கம் சார், நான் பிரேம்லதா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
இப்பதான் சார் ஒர்க்க முடிச்சேன், ஏன்னா டைம் டிஃபரன்ஸ்னால.
பரவாயில்லைங்க. ஓகே
உங்க கிளாஸ் நிஜமாவே ரொம்ப சூப்பரா இருந்தது சார் கிளாஸ். ஏன்னா நான் அஸ்ட்ராலஜி படிக்க ஆரம்பிச்சே ரொம்ப ஒரு 1 or 2 years தான் இருக்கும்.
ஓகேங்க
ஆனா உங்க கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப கிளியரா வந்து புரியுற மாதிரி இருந்தது.
ஓகேங்க ஓகே
லிட்டரலா சொல்லணும்னா ஸ்பூன் ஸ்பீடு தான் சொல்லணும்.
ஓகே
எனக்கு ஒரு டவுட், நான் வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது இந்த கேள்வி நோட் பண்ணணும்னு நான் நினைப்பேன், அடுத்து அந்த பாயிண்ட் நீங்க கவர் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஓகே ஓகேங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிளாஸ் செஷனா இருந்தது. ரொம்ப இது இப்ப எனக்கு வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா என்னால இப்ப ஜாமக்கோல் பார்க்க முடியும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கான்பிடன்ஸ் கொடுத்துருக்கு. பட் நிறைய பிராக்டிஸ் பண்ணணும்.
ரொம்ப சூப்பருங்கம்மா.
பட் ஆனா இது ரொம்ப நான் பார்த்த ஒரு 3 பிரசனத்துல அவ்வளவு துல்லியமா ரொம்ப கண்ணாடி மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் காமிச்சது.
ஓகேங்கம்மா. சரிங்க. ஓகேங்கம்மா.
பிசினஸ் ப்ரொபோசல் எங்களோட இதுக்கு நான் போட்டு பார்த்தேன், 3ல கவிப்பு இருந்தது சார். உங்ககிட்ட கூட நான் கேட்டேன், அது வந்து டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருமான்ட்டு.
ஓகே ஓகேங்கம்மா.
நாங்க அப்புறம் அது வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
சரி.
ஆனா 3ல கவிப்பு காமிச்சது.
ஓகே.
வித்தின் 1 வீக்ல கவர்மெண்ட் வந்து அந்த பாலிசியே சேஞ்ச் பண்ணிட்டாங்க சார்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
அது வந்து ரொம்ப, அது வந்து மேஜிக்கலா இருந்தது. ஓ my God, within 1 week குள்ள சார் அந்த கவர்மெண்டே பாலிசியை சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
okay ஓகேங்க.
அவர் எந்த பாலிசி ரொம்ப ஹைலைட்டா சொல்லி எங்க கிட்ட விற்க பார்த்தாரோ அந்த பாலிசியை கவர்மெண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
அது ரொம்ப நம்ம பிரசன்னத்துல ரொம்ப அழகா காமிச்சுது. ஏன்னா மீதி எல்லாமே பாசிட்டிவா இருந்தது.
ரொம்ப சூப்பர்.
அந்த கவிப்பு மட்டும் 3ல இருந்ததுனால நாங்க சந்தேகப்பட்டோம். ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி முடிஞ்சது சார்.
ஓகே.
அதனால
மெசேஜ் வந்து ராங் மெசேஜ் வந்துருச்சு.
வந்துருச்சு சார்.
ஓகே, சூப்பருங்கம்மா.
அது வந்து ரொம்ப ஷாக்கிங். எங்க ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு வாவ், இல்லைன்னா நம்ம கொஞ்சம் அது நான் பிரசன்னம் எனக்கு பார்க்க தெரியல அப்படின்னா கண்டிப்பா நாங்க அந்த பிசினஸ்க்கு எடுத்திருப்போம் சார்.
அதான் அதான் புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
அது வந்து ரொம்ப செம்மையா காமிச்சது.
ஓகேங்க.
அதே மாதிரி மேரேஜ் ப்ரொபோசலும் ஒரு ப்ரொபோசல் போட்டேன் சார்.
ஓகேங்க.
அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பையன் வீட்டுல, ஏன்னா உதயத்துக்கு 2ல கவிப்பு இருந்ததுங்க.
ஓகேங்க.
ஆருடத்துல வந்து சுக்கிரன் வந்து உச்சமா இருந்தது. ஏன்னா வந்து கடக உதயம்.
ஓகே ஓகேங்க.
அதனால அந்த பொண்ணு வீட்டுல இன்ட்ரெஸ்டடா இருந்தாங்க, பையன் வீட்டுலதான் இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டாங்க.
ஓகே
அதே மாதிரி பையன் வீட்டுல பாத்துட்டு ஜாதகம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பையன் வீட்டுலதான் சொன்னாங்க.
ஓகே ஓகேங்கம்மா.
அதுவும் நம்ம பிரசன்னத்துல ரொம்ப அழகா காமிச்சது.
சூப்பருங்கம்மா.
ஸோ நான் பார்த்த ஒரு 3 பிரசன்னமும் ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்தது.
ஓகேங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள்ங்க.
Thank you, thank you sir.
உங்க பயணங்கள் தொடரட்டுங்க.
இப்போ உங்களோட